தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளை டெல்டா மாவட்டங்கள் கடலூர், காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டாம் தேதி திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில், மேலும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. பதிமூன்றாம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மலை தொடர்ச்சி ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறைக்காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பதிமூன்றாம் தேதி வரை வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு நாற்பத்தைந்து சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை விட பதினான்கு சதவீதம் அதிகம். தற்பொழுது வரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும், பதினைந்து மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், மூன்று மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் மழை பதிவாகியுள்ளது. ஓகேங்களா? ஸோ காற்றழுத்த தாழ்வு பகுதி இருந்தது இப்போ வெல்மார்க் லோ ப்ரெஷராக இருக்குது.
சார் இது
அவ்வளோதான். வெல்மார்க் லோ ப்ரெஷர் ஸ்லோவாக நகர்ந்துருக்கு.
ஏன் சார் இந்த தாமதம்?
அது ஸ்லோவாக தான் மெதுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்பொழுது நிலையில் மெதுவாக தான் இருக்கிறது.
சார் இது அடுத்து புயலா மாற வாய்ப்பு இருக்கா சார்?
தற்பொழுது நிலையில் இல்லை. தற்பொழுது நிலையில் இல்லை, இன்னும் இல்லை.
புயலாக வர ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரைக்கு வர வாய்ப்பு
ஆழ்ந்த காற்று ஆழ்ந்த காற்று தாழ்வு பகுதி well marked low pressure, low pressure அப்புறம் தான் டிப்ரெஷன், அப்புறம் தான் டீப் டிப்ரெஷன்.
மண்டலமாக மாறும். சார் இது
அதுக்கு நிறைய புயலுக்குலாம் நாலஞ்சு ஸ்டேஜ் மேலே இருக்குது. இன்னும் இது வெறும் லோ ப்ரெஷர் தானே. லோ ப்ரெஷருக்கு வெல்மார்க் லோ ப்ரெஷர் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
கரைக்கு மிக நெருங்கும் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும் சார்?
மழை தான், வேற ஒரு பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல இங்க
பெரிய அதாவது மழை தான் வந்து இதன் இந்த லோ ப்ரெஷர்னால தமிழக பகுதியில் அநேக இடங்களில் மிதமான மழை. முதல்ல கனமழைக்கு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது வந்து கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லும் பொழுது படிப்படியாக சில பகுதிகளில் கனமழை இருக்கும், சில பகுதிகளில் இதுவாக இருக்கும்.
சென்னை செங்கல்பட்டை பொறுத்தவரையில.
சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மிதமான மழையும் சில பகுதிகளில் அவ்வப்பொழுது கனமழையும். ஓகே.